தொடரின் முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி நேற்று பாகிஸ்தானின் ராவல்பிண்டியில் நடைபெற்றது. தொடரின் முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி நேற்று பாகிஸ்தானின் ராவல்பிண்டியில் நடைபெற்றது. போட்டி நடைபெற்ற ராவல்பிண்டி மைதானத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் உள்ள நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு முன்பாக நேற்று தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த சம்பவத்தை அடுத்து இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர்கள் சிலர் மீண்டும் நாடு திரும்புவதற்கான கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இது தொடர்பாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் அதிகாரிகளை நாம் தொடர்பு கொண்டு வினவினோம். இந்த நிலைமை தொடர்பில் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தனர். குறித்த பேச்சுவார்த்தைகளின் பின்னர் இந்த விடயம் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
මම සිටින්නේ ඉස්ලාමාබාද් නුවර.
இஸ்லாமாபாத்திலிருந்து உங்களோடு இணைந்து கொள்கின்றேன். சர்வதேச கிரிக்கெட் வர்ணனையாளர்கள் என்ற வகையில் இஸ்லாமாபாத் நகருக்கு வருகை தந்துள்ளோம். உண்மையில் பாதுகாப்பு தொடர்பில் எமக்கு எவ்வித பிரச்சனையும் ஏற்படவில்லை என்பதை கூற வேண்டும். சில கருத்துக்களை செவிமடுத்துள்ளோம். சில பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளதாக அறிய கிடைக்கின்றது. எவ்வாறான விடயங்களை கேள்விப்பட்டாலும் இலங்கை வாழ் மக்களுக்கு ஒரு விடயத்தை கூற வேண்டும். பாகிஸ்தானின் பாதுகாப்பு பிரிவினரால் எமக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தரப்பினருடனேயே உண்மையில் நாம் மைதானங்களுக்கும் செல்கின்றோம். நாம் தங்கியிருக்கும் ஹோட்டலிலிருந்து வெளியேறி வீரர்கள் தங்கியுள்ள ஹோட்டலுக்கு சென்று அதன் பின்னரே மைதானத்துக்கும் செல்கின்றோம். எனவே எமக்கு சிறப்பான பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதை கூற முடியும். அதே போன்று நாம் மைதானத்துக்கு செல்லும் போதும் பாதையின் இருமருங்கிலும் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. கிரிக்கெட் வர்ணனையாளர் என்ற வகையில் தனிப்பட்ட ரீதியில் பாகிஸ்தானுக்குள் எவ்வித பாதுகாப்பு பிரச்சனையும் ஏற்படவில்லை என்பதை கூற வேண்டும். எமக்கு எவ்வித பாதுகாப்பு பிரச்சனையும் இல்லை என்பதையே இலங்கை வாழ் மக்களுக்கு கூற வேண்டியுள்ளது.
ඉතින් මම මේ මොහොතේ ඔබට කතා කරන මොහොතේදී ශ්‍රී ලංකා ජනතාවට මට කියන්නට තියෙන්නේ අපට පෞද්ගලිකව එවැනි ප්‍රශ්නයක් දැනිලා නැති බවයි.